Hi friends, welcome to Tutusfunny Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து Facebook Ad Campaign ஒன்று எப்படி சரியான முறையில் நம்ம ரன் பண்ணி நமக்கு நம்மளோட ப்ராடக்ட்ஸை வந்து எப்படி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து விற்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டியூட்டோரியல்ஸ் தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா நிறையா பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சரியாக வந்து இந்த முறையை கையாளாமல் சும்மா டாலர்ஸை வந்து அவங்க வேஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறாங்க ஃபேஸ்புக் மார்க்கெட்டிங். அதாவது உங்கள்கிட்ட எந்த ப்ராடக்டாக வேணா இருக்கலாம். இப்போ நம்ம வந்து நார்மலாக இப்போ ஒரு இப்போலாம் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ஐடியா எடுக்கிறேன்னா நம்ம போகணும் கூகுளில் போயிட்டு ஃபேஸ்புக் அட் லைப்ரரிக்கு போகணும். இந்த அட் லைப்ரரியில் போயிட்டு நம்ம இந்த இருக்க சர்ச், இதில் வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸ் என்னவோ அந்த ப்ராடக்ட்ஸ் சம்மந்தமாக ஒரு ஐடியா எடுக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து இப்போ வந்து குருத்தா குரு இப்போ குருத்தான்றதை ப்ராடக்ட் நான் விற்கிறேன். இந்த குருத்தா குருத்தா ஓகே, இந்த குருத்தா இந்த மாதிரி குருத்தா விற்கிறேன் விற்கிற விற்கிறேன்னு சொல்லுங்களே, நான் நீங்கள் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குருத்தா விற்கிறேன், என்கிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது, குருத்தா விற்கிறேன். ஓகே, இப்போ நான் அந்த கண்ட்ரீஸ் வந்து நான் வந்து இந்தியான்றதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ad category all ad category கொடுத்து இப்போ குருத்தான்னு கொடுத்துட்டு இப்போ வந்து நான் கொடுத்தோம்னா இப்போ கரண்ட்லி இந்த குருத்தான்ற கீவேர்ட்ஸுக்கு என்ன என்ன ஆட்ஸ் வந்து இப்போ ரன் ஆகுதோ அந்த ஆட்ஸை வந்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இந்த இந்த ஆட்ஸ் எல்லாம் இந்தியாவில் வந்து ரன் ஆகுது. குருத்தா வந்து செல் பண்ணுறதுக்கு இந்த ஆட்ஸ் எல்லாம் வந்து ரன் பண்ணுறாங்க. ஓகே, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆட்ஸ் பாருங்கள் ரன் ஆகுது. ஓகே பாருங்கள், எம்எஸ்சிங் டாப் வே பிராண்ட்ஸ். ஓகே, இந்த மாதிரி பாருங்கள் நிறையா வந்து அந்த உங்களுக்கு நீங்கள் கொடுத்த கீவேர்ட்ஸ்க்கு மேட்ச் பண்ணி நிறைய ஆட்ஸ் ரன் ஆகுது. ஓகே, இதில் வந்து அவங்க எப்படி எப்படி ஆட்ஸ் ரன் பண்ணியிருக்காங்கன்றத மாதிரி ஆட்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நார்மலாக இப்போ எல்லாம் வந்து இப்போ ஒரு இமேஜ் மட்டும் போடாமல் இங்கே பாருங்க கடைசியில் இமேஜ், அதாவது இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட இமேஜஸ், இதை வந்து இருபது இமேஜஸ் கிட்ட போடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இமேஜஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கூட போடாதீங்க, ஒரு அஞ்சு இமேஜஸ் மாதிரி இங்கே இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களோட உங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து இந்த மாதிரி காட்டினீங்கன்னா உங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து செல் பண்ணுற வீதம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு ப்ராடக்ட் மட்டும் இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட ப்ராடக்ட்ஸை வந்து இந்த மாதிரி நீங்கள் காட்டக்கூடியதாக இருக்கும். ஓகே ஓகே இந்த மாதிரி நம்மளுக்கான ஐடியாஸ் இருக்கலாம். ஓகே, இந்த பாருங்க அந்த மாதிரி தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இல்லைன்னா நீங்கள் வீடியோஸ் ஒன்று செஞ்சு போகலாம். சின்ன வீடியோஸ் ஒன்றில் வந்து அந்த உங்களோட ப்ராடக்ட்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணி ஸோ நார்மலாக ஒரு சின்ன வீடியோ ஒன்று ப்ரீஃப் ஒரு வீடியோன்னு ஒன்று போட்டாலும் அது மக்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு ரீச்சை ஏற்படுத்தும். ஓகே, அதாவது உங்களோட அட் கேம்பெயின் ரன் பண்ணுற நேரம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் போகிற நேரம் டக்குன்னு உங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து செல் பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, இதுதான் நம்மளுக்கான ப்ரொமோட் பண்ணுற ஒரு ட்ரிக்ஸ். ஆனால் நீங்கள் செய்கிற ஆட்ஸ் வந்து நல்லா கவரக்கூடியதாக இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த ஆட்ஸை பார்த்தோன்னே எங்களுக்கு கிளிக் பண்ணிட்டு உள்ளுக்கு போகணுன்ற மாதிரி தோணணும். ஓகே, இந்த இதெல்லாம் பார்த்தா ஓகே, இங்கே பாருங்கள், ஷாப் now shop now மாதிரி பட்டன்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ இதுகெல்லாம் வந்து என்ன ஷாப் நவுனா அவங்களோட வெப்சைட் ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த வெப்சைட்டுக்கு போகிறதுக்கு தான் அந்த மாதிரி நான் கொடுத்துருக்காங்க ஷாப் நவுன்றது. இந்த ஆப்ஷனை பண்ணோடனே ஷாப் நவுன்றது அவங்க அவங்களோட வெப்சைட்டை லிங்க் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இதுலேயே நீங்கள் ஷாப் நவுன்னு கொடுக்காம சிலவங்க வெப்சைட்ஸ் இல்லாத ஆட்களை என்ன பண்ணணும்னா இங்கே வந்து வாட்ஸ்அப்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் ஊடாக உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு அது மூலியமாக உங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து செல் பண்ண முடியும். இதுக்கு வந்து நமக்கு வெப்சைட் ஒன்று இருக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ரீச் ஒன்று அடைஞ்சோடனே உங்களுக்கு வெப்சைட்டை வச்சு நீங்கள் ப்ரொமோட் பண்ணால் சரி. இப்போவே உங்களுக்கு வெப்சைட் ஒன்று தேவை. ஓகே, ரைட். இப்போ நான் அதை எப்படி செய்யறதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து கூகுளில் போயிட்டு நான் டைப் பண்ணுங்க Google ad manager, sorry Facebook ad. நான் ஃபேஸ்புக் ரன் ஆட் தான் ரன் பண்ண போகிறேன், not Google ads. Okay, இப்போ கூகுள் ஆட்ஸ் எப்படி ரன் பண்ணுறது நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோஸ் கொண்டு வரேன். இப்போ ஃபேஸ்புக் ஆட் மேனேஜர்னு போயிட்டு இதை கிளிக் பண்ணுறேன். இப்போ நார்மலாக வந்து ஃபேஸ்புக்லேயே பூஸ்ட் பூஸ்டான ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இதுதான் நம்மளுக்கு வந்து நார்மலாக வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுறது வேர்ல்டு வைடில் ரொம்பவே ஃபேமஸான விஷயம் தான் ஃபேஸ்புக் ஆட் மேனேஜர். இதில் வந்து கோ டு ஆட்ஸ் மேனேஜர் இந்த ஆப்ஷனுக்கு இப்போ பார்த்தோமா நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இதெல்லாம் வந்து நான் ப்ரீவியஸாக நான் ரன் பண்ண அட் கேம்பெயின் உங்களுக்கு பார்த்து பாருங்கள். இப்போ நான் எவ்வளோ டாலர்ஸ் வந்து இதில் வந்து நான் இங்கே பாருங்கள், சில சில இது அட் கேம்பெயின் ரன் பண்ணியிருக்கேன், என்கேஜ்மெண்ட் அட் கேம்பெயின் ரன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பாருங்கள் ஒரு two point five six U S D சிஎஸ்டிக்கு வந்து என்கிட்ட இங்கே பாருங்கள் ரீச் வந்து பன்னெண்டாயிரம் ரீச் வந்து நான் வந்து பன்னெண்டாயிரம் ரீச் எனக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட இம்ப்ரெஷன் பாருங்கள், இந்த அளவு இம்ப்ரெஷன் வந்திருக்கு பாருங்கள். இதில் லைக்ஸ் அண்ட் லைக்ஸ் வந்து எவ்வளோ வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம செய்கிற ஒரு ஒரு அட் கேம்பெயின் வந்து ரன் பண்ணுற நேரம் நம்ம சரியாக ரன் பண்ண தெரியணும். அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கான நமக்கான ப்ராடக்ட்ஸையோ இல்லை நம்மளோட பேஜ் ஃபாலோவர்ஸ் வந்து உங்களுக்கு கெயின் பண்ணுறதாவே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, அதனால் சரியான முறையில் நம்ம ரன் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து கிரியேட்னு சொல்லி கொடுத்துட்டு ஏன்னா கிரியேட்னு சொல்லி கொடுக்கணும். ஓகே, இதுக்கு முன்னுக்கு நீங்கள் இன்னொன்று நீங்கள் வந்து உங்களோட வெப்சைட் உங்களோட இதுக்கு வந்து பில்லிங் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபேஸ்புக் இன்னும் இதுவரை கொடுத்துடலன்னா பில்லிங் அண்ட் பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பில்லிங் அண்ட் பேமெண்ட் செக்ஷனுக்கு போயிட்டீங்கன்னா இங்கே வந்து உங்களோட பேமெண்ட் டீட்டெயில்ஸுங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த இதில் பாருங்கள், நான் வந்து டீட்டெயில்ஸுங்க ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், இந்த மாஸ்டர் கார்டு டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே நீங்கள் வந்து உங்களோட ஆட் the payment method இதில் கொடுத்து நீங்கள் வந்து உங்களோட எங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் இந்தியா கண்ட்ரி இந்தியானா இங்கே வந்து உங்களுக்கு உங்களோட பேமெண்ட் கேட்வேஸ் எல்லாம் இங்கே காட்டும் உங்களுக்கு. ஓகே, என்னென்ன இப்போ டெபிட் கார்டுனா டெபிட் கார்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரூபே, நெட் பேங்கிங், ஜிபே எல்லா ஆப்ஷனும் இங்கே நான் காட்டும். இல்லை உங்களுக்கு தேவையானதை வந்து இங்கே நான் கொடுத்து உங்களோட பேமெண்ட் கேட்வேஸை வந்து உங்களோட பேமெண்ட் இன்ஃபர்மேஷனை வந்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அதாவது இந்த பேமெண்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஆட் பண்ணால் தான் உங்களோட இங்கே அட் கேம்பெயின் ரன் பண்ணுற நேரம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கு வந்து உங்களால் பேமெண்ட் பண்ண முடியும். ஓகே, ஃபேஸ்புக் வந்து நீங்கள் சும்மா அட் கேம்பெயின் ரன் பண்ண முடியாது, அவங்க பேமெண்ட் பண்ணணும். ஓகே, அப்படி தான் அட் கேம்பெயின் ரன் பண்ணணும். ஓகே, அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கேம்பெயின்ஸ்க்கான ஆப்ஷனுக்கு திரும்ப போகணும். நீங்கன்னா கிளிக் கிரியேட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணோன்னே இந்த பட்டன் கிளிக் கிரியேட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி இந்த மாதிரி ஒன்று வரும். இதில் வந்து உங்களோட சூஸ் அ கேம்பெயின் ஆப்ஜெக்டிவ், எந்த கேம்பெயின் ஆப்ஜெக்டிவை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுன்றதை கொடுக்கணும். இப்போ உங்களோட ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்து லைக்ஸ், வீடியோஸ்க்கு லைக்ஸ் வரணும், ஃபாலோவர்ஸ் வரணும், என்கேஜ்மெண்ட் செலக்ட் பண்ணலாம். இது வந்து யூனிவர்சிட்டிஸ் செய்கிற நேரம் நம்மளுக்கு வந்து ஒரு கோர்சஸ் ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணுற நேரம் ஒரு ஃபார்ம் ஒன்று நம்மளுக்கு வந்து ஃபேஸ்புக்கால ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து ஒரு ஃபார்ம் ஒன்று ரெஜிஸ்டர் உங்களுக்கு வந்து வரும். அதில் வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸ்புக்காலே உங்களோட நேம், ஃபோன் நம்பர் எல்லாமே அந்த லீட்ஸில் வந்து எடுத்துருவாங்க. எடுத்து நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா உங்களோட அந்த அட் கேம்பெயின் பண்ணவருக்கு போகும். அதான் லீட்ஸில் ஒரு ஃபார்ம் ஒன்று ரெஜி ஜென்ரேட் ஆகும். இது வெப்சைட்டுக்கு டிராஃபிக் வர்றதுக்கு இது நம்ம யூஸ் பண்ணுவோம். இது உங்களோட ப்ராடக்டை வந்து திரும்ப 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 காட்டும், அவேர்னஸ், ஒரு அவேர்னஸை வந்து உங்களுக்கு வந்து ரீச் பண்ணும். ஓகே, இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து சேல்ஸ்ன்ற கேம்பெயின். இதை நான் பார்க்க போகிறேன், சேல்ஸ் கேம்பெயின். இப்போ சேல்ஸ் கேம்பெயின் என்னன்னா நம்ம ஒரு ஐட்டத்தை வந்து நம்ம செல் பண்ணுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து சேல்ஸ்ன்ற கேம்பெயின். ஓகே, சரியா? இது ஒவ்வொரு கேம்பெயின் ஒவ்வொரு ஒரு விஷயத்துக்கு இருக்குது. இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கிறேங்க. ஆப் ஒன்று இருந்தால் அதை ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஆப் ப்ரமோஷன், இது ரொம்ப முக்கியம். இதை கிளிக் பண்ணுங்க. இதில் வந்து இதை கிளிக் பண்ணாங்க, மேனுவல்ன்ற செட்டப்பை கிளிக் பண்ணுங்க, இதுதான் முக்கியம். Manual sales campaign. இப்போ உங்களோட கேம்பெயினுக்கு ஒரு பேர் கொடுங்க. சும்மா பேர் கொடுக்காம இருந்தீங்கன்னா என்னன்றது தெரியாது. இப்போ நான் வந்து குருத்தான்றது கொடுக்கேன், குருத்தா செல் செல்லிங் சேல்ஸ்ன்ற மாதிரி கொடுக்குறேன். கொடுத்துட்டு சரியா பையிங் டைப் வந்து இதில் வச்சுக்கிறேன் நான். ஓகே, இதில் ஒன்றும் மாற்றல. ஆப்ஜெக்டிவ் வந்து சேல்ஸ் ஆப்ஜெக்டிவ். நான் வந்து உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஆப்ஜெக்டிவாக மாற்றலாம். நான் போய்ட்டு திரும்ப மாற்றுறேன்னா மாற்றலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஓகே, நான் ஆல்ரெடி செலக்ட் செலக்ட் பண்ணதாகவே இருக்கட்டும். நான் அப்படியே கிளிக் கிரியேட் நெக்ஸ்ட். ஓகே, இங்கே நான் வந்து கிளிக் கிளிக் நெக்ஸ்ட்.
ஓகே, இப்படி இதெல்லாம் வந்து அப்படியே இருக்கட்டும், ஒன்றுமே செய்யாதீங்க. கிளிக் கிரியேட், கன்ஃபார்ம், ஓகே கொடுக்குறேன். ஓகே, இப்போ இங்கே வந்து சரியா, இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இது முடிச்சுட்டா ரெண்டாவது ரெண்டாவது வார நேரம் உங்களுக்கு வந்து அட்செட் நேம் இதை அப்படியே வச்சுக்குவோம். கன்வர்சேஷன் இப்போ இதுதான் முக்கியம். இப்போ இங்கே வந்து நான் முதல்ல பார்த்தீங்க தானே அந்த அட் லைப்ரரிஸில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க தானே, இங்கே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷாப்புன்ற ஆப்ஷன் வந்துச்சு உங்களோட வெப்சைட்டுக்கு ரீடிரெக்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ நிறையா வந்து ஷாப்புன்ற ஆப்ஷன் வைப்பாங்க, வாட்ஸ்அப்புன்ற ஆப்ஷன் வைப்பாங்க. இப்போ நிறையா ஆப்ஷன் இதில் வச்சிருப்பாங்க. இந்த பாருங்க, இது இன்ஸ்டாகிராம் விசிட் பண்ணுறதுக்கு. ஓகே, இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க, வாட்ஸ்அப்புன்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓகே, இப்போ இதில் வந்து இன்ஸ்டாகிராம் விசிட் பண்ணுற ஆப்ஷன், பேஜ் விசிட் பண்ணுற ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இதில் வந்து இப்போ நம்ம நார்மலாக உங்களுக்கு வந்து வெப்சைட்டுக்கு விசிட் பண்ணணும்னா உங்களோட உங்களோட போஸ்ட் வந்து பார்த்தோன்னே வெப்சைட்டுக்கு விசிட் பண்ணணும்னா உங்களோட வெப்சைட் இருந்துச்சுன்னா உங்களோட கொடுத்தா வைக்கிறதுக்கு இந்த வெப்சைட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணலாம். இப்போ எனக்கு வந்து மெசேஜிங் ஆப்னா நான் மெசேஜிங் ஆப்ன்றதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ரொம்பவே வந்து இந்த வாட் அதாவது மெசேஜிங் ஆப்னா இங்கே பாருங்க கொடுத்துருக்காங்க, drive the sales and conversions வந்து message and Instagram and WhatsApp. இந்த வாட்ஸ்அப் த்ரூ நமக்கு வந்து ஒரு மெசேஜஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான் அந்த மெசேஜிங் ஆப்ன்றது. இதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களோட ஃபேஸ்புக்கில் பேஜஸ் வந்து செலக்ட் பண்ண சொல்லுது. உங்களோட பேஜஸ் என்ன இருக்குதோ அந்த பேஜை செலக்ட் பண்ண சொல்லுது. ஓகே, அந்த பேஜ் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இங்கே இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நிறைய பேஜஸ் இருக்குது, இல்லை எந்த பேஜ் வேணுமோ நான் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து இந்த இந்த பேஜிலே வச்சுக்கிறேன், இந்த இன்ஸ்டியூட் பேஜ் இந்த பேஜிலே வச்சுக்கிறேன். ஓகே, இங்கே வந்து உங்களோட பேஜ் எந்த பேஜ் எந்த பேஜில் எந்த பேஜ் வேணுமோ அந்த பேஜை செலக்ட் பண்ணுங்க. இந்த பேஜில் தான் நீங்கள் உங்களோட போஸ்ட்டை வந்து இந்த பேஜில் தான் ரன் ஆக போகுது. ஓகே, இந்த பேஜை வந்து செலக்ட் பண்ணுங்க. ஓகே, உங்களோட பேஜ். இப்போ இங்கே வந்து இங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு நானும் வாட்ஸ்அப் கனெக்ட் பண்ணலை, இப்போ அதனால தான் மெசேஞ்சர்லேயே இருக்குது. இப்போ வாட்ஸ்அப்பை வந்து இங்கே நான் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அந்த வாட்ஸ்அப் நம்பரை எனக்கு என்டர் பண்ண சொல்லுது. ஓகே, வாட்ஸ்அப் நம்பரை என்டர் பண்ணி கனெக்ட் கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து மெசேஞ்சரில் வராது, வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட உங்களுக்கு வர மெசேஜஸ் மெசேஞ்சர் மெசேஜிங் யார் யார் மெசேஜ் பண்ணுறாரோ எல்லாமே வந்து வாட்ஸ்அப் த்ரூ உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ நான் வந்து ஃபேஸ்புக்கில் வச்சிருக்கேன். ஓகே, இந்த இதில் இந்த ஆப்ஷனில் வைக்காதீங்க, ஏன்னா இதை நம்ம பார்க்குறதே இல்லை. வாட்ஸ்அப்லேயே வைங்க, இன்ஸ்டாகிராம்லேயே வைக்க வேணா வாட்ஸ்அப்லேயே வைங்க. உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் கொடுத்து எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரியோட இப்போ வந்து இந்தியானா இதில் வந்து இந்தியா நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம், ஸ்ரீலங்கானா ஸ்ரீலங்காவை சர்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்தியா இந்த இருக்குது, இதை சர்ச் பண்ணிட்டு உங்களோட ஃபோன் நம்பர் கொடுங்க. கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் ஆட் ஆயிரும். சரியா, அவ்வளோதான் இருக்குது. இப்போ அடுத்து வந்து goal maximum number of conversation, இதை அப்படியே விட்டுருங்க, இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்களோட டெய்லி பட்ஜெட் பட்ஜெட் வந்து நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை விற்கிற நேரம் கிட்டத்தட்ட ஒன் டாலர் போடாதீங்க, ஆ குறைஞ்சி ஒரு டூ டாலர்ஸ் சரி வைங்க. ஒரு டூ டாலர் ஒரு ஃபோர் டாலர்ஸ் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா ஒரு நாளைக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் ஃபோர் டாலர்ஸ் டெய்லி நீங்கள் போடுறீங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங் டேட் இதுதான், எண்டிங் டேட் நீங்கள் கொடுக்காம வந்து என்னைக்கு நீங்கள் எண்ட் பண்ணணுமோ நீங்களே அவர்கிட்ட கொடுத்துக்கலாம், எண்ட் பண்ணணும் எப்போன்றதை. இல்லை நீங்கள் எங்கே டேட் வந்து எத்தனை நாள் ரன் பண்ண போகிறீங்க, கிட்டத்தட்ட இன்னையிலேருந்து ஒரு ஏழு நாள் ரன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஏழு நாள் என்னைக்கு முடியுதோ அந்த ஏழு நாள் அவங்க கால்குலேட் பண்ணி நீங்கள் எண்ட் டேட் கொடுத்து. இப்போ பாருங்கள், four day four dollars daily budget நான் கொடுத்தனால இங்கே பாருங்கள் உங்களோட எஸ்டிமேட் டெய்லி ரிசல்ட் வந்து பாருங்கள் காட்டுது. நீங்கள் பட்ஜெட் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண இங்கே பாருங்கள் ஃபோர்டீன் டாலர்ஸ் போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் பதினேழாயிரத்துக்கும் பதினேழாயிரத்துக்கும் நாற்பத்தொம்பதாயிரத்துக்கும் இடையில வந்து உங்களுக்கு ரீச் ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லுது. கன்வர்சேஷன் வந்து இப்போ நாலுக்கு இருபதுக்கு இடையில வந்து உங்களுக்கு வந்து கன்வர்சேஷனை மெசேஜிங் த்ரூ உங்களுக்கு கன்வர்சேஷன் வரும்னு சொல்லுது. இதே வந்து ஃபோர் டாலர்ஸ் கொடுத்தீங்கன்னா பத்துக்கு கீழே தான் கொடுத்துருக்காங்க கன்வர்சேஷன். இப்போ இதுக்குள்ள ரீச் கொடுக்குது. அதாவது நீங்கள் டெய்லி பட்ஜெட் ஹண்ட்ரட் டாலர்ஸ் போட்டு பாருங்க, பாருங்க பெரிய ரீச் ஒன்று வருது பார்த்தீங்களா. அது அது வந்து நீங்கள் பட்ஜெட்டை கூட்ட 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 ரீச் ஒரு நல்ல ஒரு மணி ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டென் டாலர்ஸ் போட்டு ரன் பண்ணலாம். டென் டாலர்ஸ் போட்டு ரன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து ரீச் ஆகும். ஓகே, ஆனால் டார்கெட் ஆடியன்ஸை செலக்ட் பண்ணிட்டு சரியாக வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு இது பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா இருந்தால் ஒரு டூ டாலர்ஸ் இல்லைன்னா ஒன் டாலர்ஸ் போடும், டூ டாலர்ஸ் போடும். ஏன்னா ஒன் டாலர்ஸ்க்கு வந்து சரியாக வந்து உங்களுக்கு வந்து குறவாக இருக்கும். இப்போ இந்த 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 டார்கெட் ஆடியன்ஸ் இந்த இவ்வளோ தான் ரீச் போகும். மூணு மூவாயிரத்துக்கும் எட்டாயிரத்தி ஒம்பது ஒம்பது எட்டாயிரத்தி ஒம்பது நூறுக்கு இடையில உங்களுக்கு ரீச் ஒன்று கிடைக்கும்ன்றது சொல்கிறாங்க. ஏன்னா கன்வர்சேஷன்னா உங்களுக்கு வர மெசேஜஸ் மெசேஜிங் வந்து பத்துக்கு குறவாக தான் உங்களுக்கு வரும்ன்றது சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து பத்துக்குள்ள கூடவே வரணும். சரியா, உங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து கூடவே வரணும். ஓகே, இதை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இங்கே வந்து உங்களோட லொக்கேஷன் வந்து நான் ஸ்ரீலங்கான்னு போட்டுருக்கேன். இங்கே வந்து நான் வந்து என் லொக்கேஷனை வந்து நான் வந்து எடிட் பண்ணேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து உங்களோட ப்ராடக்ட்டை வந்து நான் இப்போ நான் வந்து இப்போ என் ப்ராடக்ட்டை வந்து நான் ப்ரொமோட் பண்ணுற நேரம் இப்போ நான் வந்து இதை எடிட் பண்ணுறேன். இப்போ இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் ப்ரொமோட் பண்ணுற நேரம் நான் வந்து இந்தியாவில் வந்து எந்த கண்ட்ரியில் வந்து ப்ரொமோட் பண்ணுறேன். இப்போ நான் என்னோட சுடிதார் வந்துட்டு குர்தா வந்து நான் விற்கிறது வந்து தமிழ்நாட்டில்னா, அதாவது சே இப்போ நான் என்ன என்கிட்ட நான் வச்சுருக்கேன் வீட்டில் வந்து சென்னையில் தான் நான் இருக்கேன்னா, இப்போ நான் வந்து சென்னைன்னு மட்டும் போடாதீங்க, தமிழ்நாடுன்னு போடுங்க. இந்த தமிழ்நாடுன்னு போட்டோம்னா கம்ப்ளீட்டாக தமிழ்நாட்டு ஃபுல்லாக வந்து உங்களுக்கால விற்பனை செய்யலாம். ஓகே, அதாவது எந்த இடத்துல இருந்து எவ்வளோ நாள் எவ்வளோ நீங்கள் விற்பனை செய்கிறீங்க, அதாவது உங்களோட ப்ராடக்டை வந்து எந்த நா எந்த கண் எந்த சிட்டிக்குள்ளே உங்கள் ப்ராடக்டை வந்து நீங்கள் விற்க விரும்புறீங்க. இப்போ நான் சென்னையில் இருக்கேன், எனக்கு வந்து ஃபுல்லாக என்னோட ப்ராடக்ட்டை வந்து தமிழ்நாட்டு ஃபுல்லாக விற்க விற்கிறேன்றதை நான் காட்டுறேன். இப்போ ஃபுல் இந்தியான்றதை போடாதீங்க. போட்டிங்கன்னா என்ன பிரச்சனைனா உங்களோட பட்ஜெட்டும் குறவு. ஓகே, நீங்கள் அதனால் கொஞ்சம் பெருசாக போடணும் பட்ஜெட் ஃபுல்லாக போட்டிங்கன்னா. அதனால் நீங்கள் இந்த சென்னைன்னு மட்டும் போடுங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் உள்ள மட்டும் தான் நான் செல் பண்ணுறேன். அப்போ அதனால் சென்னைன்னு மட்டும் போடுறேன், சாரி தமிழ்நாடுன்னு போடுறேன். ஓகே, நீங்கள் சென்னை சென்னை உள்ளுக்கு மட்டும் விற்கிறத விற்க விரும்புறீங்கன்னா இருந்தால் நீங்கள் சென்னைன்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த சென்னை தமிழ்நாடுன்றது சரி. நான் வந்து தமிழ்நாடு ஆல் ஆல் நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நான் வந்து செல் பண்ண விரும்புகிறேன். அதனால தான் நான் வந்து நான் போட்டிருக்கேன் என்னது தமிழ்நாடுன்னு போட்டிருக்கேன். ஓகே ஓகே இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? அடுத்து வந்து என்ன பண்ண போறேன்னா, இங்கே நான் வந்து ஸ்விட்ச் த ஒரிஜினல் ஆடியன்ஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கு. நான் வந்து யூஸ் ஒரிஜினல் ஆடியன்ஸ்ன்ற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுறேங்கன்னா, செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் கீழே வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. கீழே இதுக்கு கீழே வர்ற நேரம் ஏஜ் வந்து இப்போ ஏஜ் வந்து நான் என்கிட்ட குர்தா விற்கிற நேரம் எத்தனை ஏஜுக்கும் எத்தனை ஏஜுக்கும் இடையில அந்த சுடிதாரை வந்து இந்த குர்தா வந்து விரும்புகிறவங்க இருக்காங்க. அதனால அந்த ஏஜ் லிமிட் வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ நான் வந்து பதினெட்டு, நான் விற்கிற சுடிதார் வந்து அறுபத்து பதினெட்டு வயசுல இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இந்த ஏஜ் லிமிட்க்கு மேலேயும் நமக்கு விற்கலான்றது நமக்கு தெரியும்னா இதுக்குள்ளே இந்த ஏஜ் லிமிட்லேயே வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கான விஷயத்தை வந்து இங்கே இப்போ இந்த இது இதை வந்து இப்போ சில்ட்ரன்ஸ்க்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு விற்கிறதா இருந்தால் நீங்கள் கிட்டத்தட்ட இதை வந்து குறைச்சி தான் கொடுக்கணும், அவங்க பேரண்ட்ஸை டார்கெட் பண்ணுற நேரம். ஓகே, அதனால இதை வந்து நீங்கள் கணக்காக அந்த ஏஜ் லிமிட்டை வந்து நீங்கள் இது பண்ணிக்கிறேன். அடுத்து ஜெண்டர். ஜெண்டர்னா நான் ஃபீமேல் மேல் ரெண்டு பேர்த்துக்கும் விற்கிறேன் இந்த குர்தா, அதனால நான் வார்ட் ஜெண்டர் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் ஃபீமேலுக்கு மட்டும் இப்போ வந்து நெக்லஸ் அந்த மாதிரி விற்கிறீங்களா இருந்தால் இங்கே வந்து எடிட்டில் போயிட்டு நீங்கள் ஃபீமேல் உமன்ஸ்ன்ற ஆப்ஷனை கொடுக்கலாம். ஓகே, இதில் ஏஜ் லிமிட் ரொம்ப முக்கியம். எந்தெந்த ஏஜ் எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் உள்ளான ஆடியன்ஸ்க்கு நீங்கள் டார்கெட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் ஸ்பெசிஃபிக்கான ஏஜ் லிமிட்டை நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது அட்வான்ஸ் டீட்டெயிலிங் டார்கெட்டிங். இங்கே வந்து நீங்கள் கொடுக்குற டீட்டெயில் டார்கெட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நான் குர்தான்றதுன்றது யார் யாருக்கு ப்ரமோட் பண்ணுறது, உங்களோட டா டார்கெட் ஆடியன்ஸ் யார் யார். இப்போ நான் வந்து அதுக்கு சிம்பிளாக வந்து நான் வந்து என்னோட ஏஐ டூலுக்கு போகிறேன். இதில் வந்து நான் கொடுக்க போகிறேன் act as a Facebook marketer. அது வந்து ஃபேஸ்புக் மார்க்கெட்டருக்கு ஏற்ற மாதிரி அது கன்வெர்ட் ஆகும். இப்போ எங்கே நான் கொடுக்க போகிறேன், I am trying to promote my kurta, my kurta, kurta kurta spelling சரியா, குர்தா சரியா கொடுக்கணும். Kurta, I'm going to promote my kurta. Okay, tell me the the target audience audience and interest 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 people.
இப்போ பாருங்க, இந்த இப்போ இவங்க வந்து பதினெட்டுக்கு நாற்பத்தஞ்சு இடையில கொடுத்து சொல்லுது இந்த ஏஐ டூல் வந்து. இப்போ நம்மள்ட்ட வந்து நம்ம தான் டிசைட் பண்ணணும், நம்ம அணிரட்டி குர்த்தாவை எத்தனை ஏஜ்லேருந்து எத்தனை ஏஜ் வரையிலையும் நமக்கு வந்து அணிய முடியுன்றதை வந்து நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஓகே, அடுத்த லொக்கேஷன். லொக்கேஷன் நான் இந்தியாக்குள்ளே மட்டும் தான் கொடுத்துருக்கேன், இப்போ அதுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம இதில் வந்து வேணாங்க நான் எடிட் பண்ணலாம். நான் வந்து இந்த interest people in India, Tamil Nadu, இந்தியான்னு கொடுக்குறேன். இதில் கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுச்சு. இந்த டார்கெட் ஆடியன்ஸ் இந்த இருக்கு, interested peoples. Okay, interest people என்ன என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபேஷன் ட்ரெண்ட்ஸ், க்ளோத்திங் பிராண்ட்ஸ். இப்போ இவங்களெல்லாம் interest peoples. Okay, target audience வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்துருக்கு பாருங்க உங்களோட advance targeting, show the people to visit website, engagement அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஏன் வந்து பாருங்க, people interested to ethnic wears, fashion trends. இப்போ இதுகெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கலாம், க்ளோத்திங் அண்ட் பிராண்ட்ஸ். ஓகே, இதுகெல்லாம் வந்து மொதல் வந்து நான் கொடுக்குறது எப்போவுமே இதில் வந்து ஆன்லைன் ஷாப்பர்ஸ்ன்ற ஆப்ஷனை கொடுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கீவேர்ட் தான் இது, online shoppers, sorry engage shoppers. இது நல்ல ஒரு ரீச் ஒன்று வரும் இந்த கீவேர்ட்ஸில். நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், நல்ல ஒரு என்கேஜ் வர ஒரு கீவேர்ட் தான் இது. அடுத்தது வந்து என்னன்னா நம்மட என்னது ஃபேஷன் ட்ரெண்ட்ஸ். திரும்ப அதை ரன் பண்ணுவோம். இங்கே பாருங்க கொடுத்துருக்கு ஃபேஷன் ட்ரெண்டை பார்த்தீங்கன்னா interested behaviour, fashion and clothes. இதை நான் எடுக்கிறேன், ஃபேஷன் அண்ட் க்ளோத்திங்ஸ்.
ஓகே, இப்போ இந்த இதில் கொஞ்சம் தேடுங்க, இந்த ஃபேஷன் அண்ட் க்ளோத்திங்ஸ் இருக்கும். ஓகே, ஃபேஷன்னு சொல்லி ஃபஸ்ட் எடுங்களே. இதில் வந்து சஜஷனில் உங்களுக்கு காட்டும் இந்த ஃபேஷன் டிசைன்ஸ், இந்த ஃபேஷன் அண்ட் க்ளோத்திங்ஸ், ஃபேஷன் க்ளோத்திங்னு சொல்லி போட்டு டைப் பண்ணுங்களேன். இந்த இருக்குது ஃபேஷன் க்ளோத்ஸ், இந்த ஃபேஷன் க்ளோத்ஸ். ஓகே, இந்த பாருங்க, இதில் வந்து ஃபேஷன் க்ளோத், இந்த பாருங்க, இந்த இதுகளில் வந்து நீங்கள் எடுக்கலாம். Cloth and clothes, clothing website, இங்கே பாருங்க, இந்த இந்த லெவலில் உங்களுக்கு இந்த இதுகள்லாம் எடுக்கலாம். ஓகே, இப்போ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டட் வந்து இந்த இதில் உள்ளதெல்லாம் வச்சு நீங்கள் கொஞ்சம் இ காமர்ஸ், ஷாப்பர்ஸ், இந்த இது அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து இதில் கொடுங்க. அவங்க தான் உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ். ஓகே, சரி, அடுத்து வந்து பிளேஸ்மெண்ட், இது ரொம்ப முக்கியம். பிளேஸ்மெண்ட்டில் வந்து என்னன்னா இதில் வந்து எடிட் பண்ணுங்க. எடிட் பண்ணி ஏன்னா மேனுவல் பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு எங்கெங்க உங்களோட ஆட்ஸ் வந்து பிளேஸ் பிளேஸ் ஆகணும் ரன் பண்ணுற நேரம் அதை நீங்கள் சரியாக கொடுக்கணும். இப்போ நான் வந்து அந்த ஆட்ஸ் வந்து நான் வந்து ரொம்பவே வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் த்ரூ தான் ப்ரமோட் பண்ணுறாங்க ரொம்பவே. அப்போ நான் இந்த மெசேஞ்சர்ன்றது நமக்கு தேவையே இல்லை, ஆடியன்ஸ் நெட்ஒர்க் வந்து நமக்கு தேவையே இல்லை, இதெல்லாம் தேவையே இல்லை. உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயும் எனக்கு ப்ரமோட் பண்ணணும்னா இது ரெண்டையும் சூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபேஸ்புக் ஃபீட்ஸில் ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் ஃபீட்ஸ் வேணால் கொடுக்கலாம், Instagram feeds, profile feeds, Facebook market பிளேஸ்லாம் நமக்கு தேவை. அந்த market place, Facebook video feeds வேணால் வீடியோ ஃபீட்ஸ் கொடுத்து தேவையில்லை எனக்கு. இப்போ இன்ஸ்டாகிராம் எக்ஸ்ப்ளோரர், இந்த அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோரரில் ரன் ஆகுது, Instagram home, okay, Instagram stories, இதெல்லாம் ஸ்டோரிஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம், ரீல்ஸ் ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ இதுகள்லாம் வந்து நமக்கு தேவை. இந்த இந்த reels, ads, ads on reels இதெல்லாம் நமக்கு தேவை. நமக்கு இந்த சர்ச் இதெல்லாம் நமக்கு தேவை. இப்போ இந்த ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுப்போம். இது ரொம்ப இது நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா Facebook reels, Instagram reels, Facebook reels, stories இதுகெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த இன்ஸ்டாகிராம் எக்ஸ்ப்ளோரர், ஹோம், இப்போ இந்த மாதிரிலாம் ரன் பண்ணுற நேரம் நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு நல்ல ஒரு கெயின் ஒன்று பண்ணலாம். ஓகே, இந்த மெசேஞ்சர்ஸ் த்ரூலாம் உங்களோட அட்டை காட்டுறாங்க. இது என்னன்னா உங்களுக்கு மெசேஜ் ஒன்று வர நேரம் அதில் அட் ஒன்று பிளேஸ் ஆகும். ஓகே, இது ரியாலி நடக்கிற விஷயம், இதெல்லாம் வேணும். இந்த சர்ச் அதுகள் தேவையில்லை, இதுகளில் வந்து உங்களுக்கு ஆட்ஸை காட்டினாவே போதும். ஓகே, இது ரொம்ப முக்கியம். அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்து அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் வந்து இங்கே நான் வந்து நான் சொல்லித்தரேன். உங்களோட போய் நான் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்.